Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் செய்யலாம். வெறும் பாசிப்பருப்பு மட்டும் வச்சு நம்ம பாயசம் செஞ்சுருப்போம். அது கூட ஜவ்வரிசியும் சேர்த்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். வாங்க பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு அது கூட நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவுக்கு அது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் வர வரைக்கும் குக்கரை வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஸ்டீம் அடங்கினதுக்கு அப்புறம் குக்கர்லேருந்து பருப்பை எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ பருப்பு ரெடியாக இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற ஜவ்வரிசியை எடுத்துக்கலாம். நான் ஜவ்வரிசியை ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம பாயசம் செய்கிற பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அது கூட ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது அது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 2 கப் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு அது கூட தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாகு பதெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். கையில் எடுத்துட்டு அழுத்தி பார்த்திங்கன்னா தெரியும். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை இது கூட சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பசும்பால் காய்ச்சிட்டு அதை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பாலுக்கு பதில் தேங்காய் பால் கூட ஊற்றலாம். இது கூடவே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சை பழம் வறுத்துட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வர பண்டிகை நாட்களில் கண்டிப்பாக இந்த பாயசம் ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.